Gathered here to give a letter requesting U N intervention and do the needful. Thank you.
வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் இந்து பெருமக்களுக்கு நம்ம மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பங்களாதேஷ் நாட்டில் பங்களாதேஷ் நாட்டில் எமது இந்து சகோதரர்கள் வன் செயலால், அதாவது வன்முறைகளால் பாதிக்கப்பட்டு பலர் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அமைதியான ஒரு போராட்டத்தை ஐக்கிய நாட்டு சபை முன்னால், ஐக்கிய நாட்டு சபை காரியாலயத்தின் முன்னால் நாங்கள் ஒன்று சேர்ந்து எதிர்ப்பை தெரிவிக்க வந்திருக்கிறோம். ஆகவே இங்கு வந்திருக்கும் அனைவரும் இந்து பொதுமக்கள், இங்கு பௌத்தர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அமைதியான முறையில் இந்த எங்களுடைய கவன ஈர்ப்பு இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். எந்த விதமான வன்புணர்ச்சி வார்த்தைகளை பாவிக்காமல் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து எங்களுடைய இந்து சகோதரர்களை காப்பதற்கான ஒரு ஐக்கிய நாட்டு சபைக்கு நம்ம எங்களுடைய மகரிச்சரை இன்று கையளிக்கிறோம். இதுக்கு எல்லோரும் வந்திருக்கும் எல்லோரும் இந்து மக்கள் எல்லோரும் ஒத்துழைக்குமாறு தலைவர் என்ற முறையிலே இதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹரி ஓம். இன்று நாம் இந்து சக்தியாக இங்கு கூடியிருக்கிறோம். இந்து சக்தி, இந்து பக்தி வேறு, இந்து சக்தி வேறு. இன்று இந்து சக்தியாக முதல் முதலாக இலங்கையிலே நாம் ஒரு நாட்டை வன்மையாக கண்டிக்கிறோம். ஜனநாயக விழுமியங்கள் எதுவும் இல்லாத நாட்டில் நமது இந்து சகோதரர்கள், நமது பௌத்த சகோதரர்கள், கிறிஸ்டின் சகோதரர்கள் படும் துயரத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறோம். இந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு நாங்கள் ஒரு பெரிய வேண்டுகோள் ஒன்று வைக்கிறோம். இந்த ஜனநாயக விழுமியங்கள் எதுவும் இல்லாத ஒரு நாட்டிலே அங்கு இந்துக்களுக்கும் பௌத்தர்களுக்கும் நடக்கும் கொடுமைகளை நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். இதற்கு நீங்கள் ஒரு வழி வழி செய்ய வேண்டும். எப்படி என்றால், நீங்கள் ஜனநாயக ரீதியாக ஒரு அரசாங்கம் அங்கு தேர்வு செய்து வரும் வரைக்கும் நீங்கள் அமைதிப்படையை அனுப்பி நமது இந்து சகோதர சகோதரிகள், தாய்மார்களை, பௌத்த தாய்மார்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு பெரிய வேண்டுகோள் ஒன்று வைத்து அதன் விஷயம் அதன் விதமாக உங்களுக்கு இன்று நாங்கள் ஒரு மகஜரை தருகிறோம் என்று கூறி, இது நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் நமது இந்து சகோதரர்கள் பௌத்த சகோதரர்களை காப்பாற்றுகிறீர்களோ அவ்வளோ அவ்வளோத்துக்கு இந்த நாட் அந்த நாட்டிலே சாந்தி சமாதானம் மூடும். அத்தோடு அங்கு இஸ்கான் என்ற அமைப்பு, நமது ஆன்மீக அமைப்பு அமைப்பினுடைய சுவாமி அவர்களையும் தேவையில்லாமல் சிறைசாலையில் வைத்திருக்கிறார்கள். அவருக்கு அவங்கள் ஒரு அவர்களை வெளியே அனுப்புவதற்கு அவர்கள் காலதாமதப்படுத்துகிறார்கள். அதோடு பல சாமியார்மார்களை இந்த மாதிரி விரோதமாக சிறையிலே அடைத்து வைத்திருக்க அவர்கள் அனைத்தையும் விடுதலை செய்து அந்த நாட்டுக்கு, அங்கு நாட்டில் உள்ள நமது இந்து சகோதரர் பௌத்த சகோதரர்கள் அங்கு வாழும் சக பங்களாதேசிவாதி எல்லா உரிமையும் பெற்று வாழ்வதற்கு ஐக்கிய நாடுகள் சபை உதவி செய்ய வேண்டும் என்று கூறி இங்கு வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. உலகம் முழுவதிலும் இந்து வேதத்தை பரப்பி வரும் ஹரே கிருஷ்ணா இந்த நிறுவனத்தில் எமது பக்தர்கள் உலகம் முழுவதும் மிக சுதந்திரமாகவும் அனைவருடனும் ஒற்றுமையாகவும் அறிவை வளர்த்து வரும் இக்காலகட்டத்தில், இறை நம்பிக்கையை வளர்த்து வரும் இக்காலத்திலே ஒரு சில இடங்களில் இது போன்று நடைபெறுவது இயல்புதான். ஆனால் பெருமளவு வன்முறையினால் பாதிக்கப்பட்ட எமது குருமார்களை தயவு செய்து வெளியேற்றி அவர்களுக்கு விடுதலை பெற்று தருமாறு இந்த நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் மிகவும் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் ஒருபோதும் வன்முறையில் இறங்கவோ வன்முறையாளர்களை உருவாக்கவோ முயற்சி செய்வது அல்ல இல்லை. அந்த நாட்டிற்கும் அந்த மக்களுக்கும் உறுதுணையாக இருந்தவர்கள் என்பதை நாங்கள் மிகவும் வினயத்துடன் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எங்களுடைய அங்கே வாழும் இந்து மக்கள் அனைவரும் மிகவும் அந்யோன்யமாக வாழ்ந்து வருபவர்கள் என்பதும், அந்த இடமானது புண்ணிய புண்ணிய தலங்கள் நிறைந்த இடமாக இருப்பதால் எல்லோரும் ஒற்றுமையாக மீண்டும் வாழ வழிவகை செய்து தருமாறு உங்கள் எங்க இந்த கூட்டத்தின் மூலமாக நாங்கள் வேண்டிக் கொள்வோம். ஹரே கிருஷ்ணா.